ரிஷபராசி நேயர்களுக்கு கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதம், ரோகிணி 4 பாதங்கள், மிருகசீரிஷம் 1, 2ஆம் பாதம் மட்டும். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புத்தாண்டு 2025 பிறக்கும்போது ராசியிலே குரு பகவான் வக்கரத்தில், 3ஆம் இடத்திலே செவ்வாய் வக்கரத்தில், 5ஆம் இடத்திலே கேது, 8ஆம் இட புதன் சூரியன், 10ஆம் இட சுக்கிரன் சனி பகவான், 11ஆம் இடத்திலே ராகு. இவ்வாறான கிரக நிலவரங்களை பார்க்கும்போது முதல் ஒரு மாதத்துக்கு, அதாவது 1/1/2025 முதல் 3/2/2025 வரைக்கும் குரு பகவான் ஜென்ம ராசியிலே வக்கரத்தை சஞ்சரிப்பது அவ்வளவாக சிறப்பில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. கொஞ்சம் சாதகமற்ற பலன்களாகவும் மந்தமான தெளிவில்லாத குழப்பமான ஒரு சூழ்நிலையும் காணப்பட்டு வந்தாலும் பிறகு வரும் 4/2/2025 முதல் குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைவதாலும் அதன் பிறகு 29/3/2025 10ஆம் இட சனி பகவான் பயிற்சியாகி லாபஸ்தானத்துக்கு வந்து சேருவதும், பிறகு வரும் 14/5/2025 குரு பகவான் பயிற்சியாகி ராசிக்கு 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கு வந்து சேருவதும் வச்சு கூட்டி கழிச்சு பார்க்கும்போது வருகிற 4/2025 முதல் 11/11/2025 வரைக்கும் உள்ள 9.5 மாத காலத்துக்கு தொடர்ந்து சிறப்பான யோகமான விசேஷமான காலகட்டமாகவே காணப்பட்டு வரும் என்பதிலே எல்லளவும் சந்தேகம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இந்த காலகட்டத்திலே உங்கள் ராசிக்குண்டான கிரக நிலவரங்கள் அனைத்துமே சாதகமான இடங்களிலே வீற்றிருப்பதால் எந்த பிரச்சனைகளுக்கும் இடமில்லாமல் மிகவும் நல்ல நேரமாக தான் காணப்பட்டு வரும் தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது கடந்த ஆண்டில் சந்தித்து வந்திருந்த அனைத்து விதமான சிக்கல்கள், பிரச்சனைகள், தொந்தரவுகள் இப்போது இந்த புத்தாண்டிலே இருந்த இடம் தெரியாமல் ஓடி ஒளிவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. கடந்த ஆண்டிலே சந்தித்து வந்திருந்த உடல்நிலை தொந்தரவுகள் இப்போது முற்றிலுமாக விலகி நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே இதுவரை தடங்களாகி வந்திருந்த அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகள் அனைத்துமே உடனுக்குடன் நடந்து முடிந்து மனசுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்றும், நீண்ட நாள் எதிர்பார்ப்பு இப்போது உடனடியாக கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த புத்தாண்டிலே பல வகையான நல்ல பலன்கள் நடந்தேறும் என்பதுதான் நிதர்சனமான நிச்சயம் என்றே கூட சொல்ல இடம் இருக்கிறது. கடந்த காலத்திலே வரவேண்டிய பணம், வராமல் இருக்கிற பணம், பழைய பாக்கியங்கள் அனைத்துமே இப்போது தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் உங்களது நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு இந்த சமயத்திலே நல்ல பலன்கள் காண்பதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உயர்வு வந்து சேருவதற்கும், இந்த சமயத்திலே ஒரு சிலருக்கு சொந்த தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கிற சந்தர்ப்பங்கள் தேடி வந்து சேருவதற்கும், சொந்த வீடு, நிலம், தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்துன்னு வாங்கி போடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் வெளியூர் அல்லது வெளிநாட்டுக்கு வேலை விஷயமாக செல்ல வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டும். வழக்கு வியாஜ்யம்னு ஏதாவது இருந்து வந்துட்டு இருந்தால் வெற்றி நிச்சயம்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த காலகட்டத்திலே அதாவது 14/5/2025 முதல் 11/11/2025 வரைக்கும் உள்ள 6 மாத காலத்துக்கு நீங்கள் வச்சது தான் சட்டம்ங்க. இரண்டாம் இட குருபகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடம் ஆகிய ஸ்தானங்களை பார்வையிடுவதால் பல வகையிலே முன்னேற்றகரமாகவே இந்த காலகட்டம் காணப்பட்டு வரும் என்பதிலே எந்த அளவு எல்லளவும் சந்தேகம் இல்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. உங்கள் பெயர், புகழ், கீர்த்தி, அந்தஸ்து, கௌரவம் அனைத்துமே விருத்தி அடைவதற்கும் அரசாங்கத்திலிருந்து கூட சில சலுகைகள், உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறுவதற்கும் நீண்ட நாளைய கனவு ஒன்று நனவாகுவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் கடந்த காலத்திலே மிகவும் மந்தமாகவும் குழப்பமாகவும் காணப்பட்டு வந்திருந்த எல்லோருமே இந்த காலகட்டத்திலே நல்ல தெளிவாகவும் சுறுசுறுப்பாகவும் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதுவரைக்கும் பட்ட கஷ்ட நஷ்டங்களுக்கெல்லாம் இப்போது விடிவு காலம் பிறந்தாச்சுன்னு இதை நான் சொல்ல வேண்டிய. மற்றும் செய்து வரும் சொந்த தொழில் வியாபாரம் இந்த சமயத்திலே மிகவும் சிறப்பாகவே நடந்து வருமானம் கூடுதலாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று கூட சொல்லலாம். மேலும் குரு பெயர்ச்சி நடந்து 4 நாட்களிலே ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அதாவது 18/5/2025 அன்று ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திற்கும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திற்கும் வந்து சேருகிறார்கள். இந்த அமைப்பின்படியும் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பாகவே தான் காணப்படுகிறது. உங்களது ஜீவனஸ்தானத்துக்கு ராகு வந்திருப்பதனால் வெளிநாட்டு தொடர்புகள் அதிகரிக்கிறதற்கும் அடிக்கடி வெளிநாட்டு பிரயாணம் ஏற்படுவதற்கும் வெளிநாட்டு தொடர்புடன் கூடிய கூட்டு தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் வருமானம் கூடுதலாக வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் வேலைக்காக வெளிநாட்டுக்கு போவதற்கு காத்திருந்தவங்களுக்கு இப்போது உடனடியாக அந்த சந்தர்ப்பம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இப்போது புதிய வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த காலகட்டத்திலே குடும்பத்துடன் வெளியூர் வெளிநாடு என்று சென்று உங்களது சாமி வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், குலதெய்வ வழிபாடுகள் முதலியவற்றை நிறைவேற்றிக் கொள்வதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்களது நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. இந்த காலகட்டத்திலே உங்கள் கையில் பண மாற்றம் சற்று கூடுதலாகவே காணப்பட்டு வருவதற்கும் சேமிப்பில் பணம் உயர்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த சமயத்திலே ஈடுபடும் எந்த ஒரு காரியமானாலும் வெற்றியை தேடித்தரும் என்பதிலே எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. இப்படியாகவே இந்த புத்தாண்டில் அதிகமான காலகட்டம் உங்களுக்கு சாதகமாகவும் வெற்றியாகவும் மகிழ்ச்சியாகவுமே காணப்பட்டு வரும் வேளையிலே கடைசியாக வருகிற 11/11/2025 அன்று குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் வக்கர சஞ்சாரம் ஆரம்பிக்கிறதுனாலையும் ஏற்கனவே லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கும் சனி பகவான் வக்கரத்தில் இருப்பதாலும் 11/11/2025 முதல் 31/12/2025 வரைக்கும் உள்ள காலகட்டம், அதாவது கடைசி 1.5 மாத காலங்கள் அவ்வளவாக சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லைன்னு தான் சொல்ல வேண்டும். அதாவது இந்த காலகட்டத்தில் படுத்தல்கள் தான் பல விதத்தில் படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னே சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது எல்லா வகையிலுமே கொஞ்சம் மந்தமான குழப்பமான ஒரு போக்கைத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த சமயத்திலே எந்த பக்கம் பார்த்தாலும் இழிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத சிக்கல்கள், தொந்தரவுகள், வீண் வம்புகள் இப்படி ஏதோ தேடி வந்து சேருவதற்கும், எதை எடுத்தாலும் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த சமயத்திலே உடல்நலத்தில் கூட ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகளுக்கு பின் குணமடைவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் வரவேண்டிய பணம் பழைய பாக்கியம் கூட சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போகிறது தான் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் எந்த ஒரு முக்கியமான சமாச்சாரங்கள் கூட கை கெட்டதுன்னு வாய் கெட்டாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. பண கஷ்டம் ஒரு பக்கம்னா மன கஷ்டம் இன்னொரு பக்கம்னு கூட சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த சமயத்திலே தண்ட செலவுகள் தான் அதிகமாக காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கத்தில் கூட சில சிக்கல்கள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை.